வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் முப்பது செவ்வாய்க்கிழமை மாலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வானிலை அமைப்பு. ஏற்கனவே ஆந்திர பிரதேசம் வடக்கு பகுதி கரை கடந்து மகாராஷ்டிரா வழி குஜராத் சென்ற, அதாவது செயலிழந்து சென்ற மண்டலம் மீண்டும் மண்டலமாகிவிட்டது. குஜராத் கரையோரம், பாகிஸ்தான் எல்லையோரம், குஜராத்திற்கு தென் மேற்கே மண்டலமாக உருவெடுத்திருக்கிறது. இது மிக மெல்ல மேற்கு நோக்கி நகரும். அடுத்தபடியாக வங்கக்கடலிலே நேற்று உருவான காற்றழுத்த தாழ்வு நிலை வரக்கூடிய பனிரெண்டு மணி நேரத்தில், அதாவது இன்று இரவுக்குள் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக போகிறது. நாளை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக போகிறது. மண்டலமாகி அதுவும் ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு மற்றும் ஒடிசா பகுதி வழியாக கரை கடந்து ஏற்கனவே சென்ற மகாராஷ்டிரா பகுதிக்கு செல்லாமல் இமயமலை ஒட்டிய பகுதியை நோக்கி நகர இருக்கிறது. காரணம் என்னன்னா, ஏற்கனவே ஒரு நிகழ்வு வடகிழக்கு மாநிலம் வழியாக வருகிற காரணத்தினால அதோட இணைப்பு சுழற்சியை பெற்றுக்கொண்டு அதோட கட்டுப்பாட்டிலே அப்படியே இமயமலை பகுதியை நோக்கி பயணிக்க இருக்கிறது. அடுத்தபடியாக தமிழ்நாட்டில் இதனால் மழைப்பொழிவு எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். இன்றைக்கு மழை வாய்ப்பு இல்லை. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மட்டும் மழை இருக்கும். அப்பாச்சி கொன்ற முதல்ல சாரல் மழை இருக்கும். காலையிலேருந்து வெயில் அடிச்சிருக்கோம். இப்போ சாரல் மழை வந்திருக்கும் மதியத்துக்கு மேலே. இதை நம்ம எதிர்பார்த்தோம். நீலகிரி, வால்பாறை, கன்னியாகுமரியிலையும் சாரல் மழை வந்திருக்கும். இந்த மழை தான். இப்படியே தான் நாளையும் நாளை மறுநாளும் காற்றும் இருக்கும். காற்று வழக்கமாக பாலக்காட்டு கணவாயில் வங்கக்கடலில் நிகழ்வு தாழ்வு மண்டலமாக போகிற காரணத்தினாலே காற்றோட வேகம் அதிகரிக்கும். சரி, மழையை பொறுத்த வரைக்கும் மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றும் வடமேற்கிலிருந்து ரெண்டாம் தேதியிலிருந்து வெப்ப நீராவி காற்று குவியும். அதாவது குஜராத் பகுதி நோக்கி இருக்கக்கூடிய காற்று வங்கக்கடல் நோக்கி திரும்பும். அப்போ வடமேற்கிலிருந்து மகாராஷ்டிரா வழியாக வெப்பமடைந்த நீராவி காற்று தமிழ்நாட்டின் கர்நாடகா ஆந்திர எல்லையோரம் வழியாக தமிழ்நாட்டில் நுழையும். அது வங்கக்கடலில் பயணிக்கும், வங்கக்கடல் நோக்கி பயணிக்கும். இதனால் வரக்கூடிய வியாழக்கிழமை, நாளைய மறுநாள் அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி அன்று, விஜயதசமி அன்று மாலை நம்ம ஏற்கனவே மாலை வந்து கடலோரம் தான் எதிர்பார்த்தோம். நாளைக்கே ஆந்திர கர்நாடக எல்லையோரத்தில் ஒரு மிரட்டெல்லாம் இருக்கும், சென்னைக்கும் இருக்கும். அது அது பெருசாக இருக்காதுன்னு வச்சுங்களேன். ரெண்டாம் தேதி நாம் எதிர்பார்த்தது எங்கே? கடலோரம், கடலோரத்துக்கு உள்ளே தான் எதிர்பார்த்தோம். ஆனால் ரெண்டாம் தேதி கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் தொடங்கி கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், அப்புறம் கர்நாடக பகுதியிலையும் அப்படியே திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், அப்படியே படிப்படியாக கடலோரத்துக்கு வரும். இன்னொரு இடத்துலையும் மழைப்பொழிவு ஏற்படுத்தும். எங்கன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம், மதுரை மாநகர பகுதி உட்பட மதுரை வடக்கு, திண்டுக்கல் மாவட்டம் நத்தம், திருச்சி மாவட்ட தெற்கு பகுதி, புதுக்கோட்டை, சிவகங்கை, அப்படியே ராமநாதபுரம் உள்பகுதி, அதிலிருந்து அப்படியே டெல்டா மாவட்டத்திற்கு வடக்கே முதல்ல தீவிரமடையும். திருச்சி, நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் லேட்டா. இப்போ திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, அப்புறம் அதுலேருந்து தெற்கே, அதாவது திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், அரியலூர், பெரம்பலூர், அப்புறம் அதனை தொடர்ந்து வடக்கு வடகடலோரம் சென்னை திருவள்ளூருக்கு அடுத்தபடியாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுக்கு, அப்புறம் அதிகாலையில் டெல்டாவின் பகுதிகள், அதாவது நள்ளிரவுன்னு சொல்லலாம். நள்ளிரவுக்கு பிறகு டெல்டாவின் பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். இப்போ அதிக மழை எங்கே? மதுரை, மதுரையிலேருந்து திருப்பதி, அதாவது ஆந்திர எல்லையோரம் வரைக்கும், கர்நாடகாவோட எல்லையோரம் வரைக்கும். கடலோரம் அதிகாலையில் கிடைக்கும். எப்போ? மூணாம் தேதி அதிகாலையில், வெள்ளிக்கிழமை. சரி, மூணாம் தேதி இன்னும் கூடுதல் பரப்பு, இன்னும் ஃபோர்ஸாக வரும். வடமேற்கு வெப்ப நீராவி காற்று பகுதிக்கும் வரும். ஆனால் காற்று பகுதியில் மிரட்டலோட போயிடும். மதுரை, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, திருச்சி, கரூர், நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு, திருப்பூர் வடக்கு, கோயம்புத்தூர் வடக்கு மற்றும் திருப்பூர் தெற்கு, கோயம்புத்தூர் தெற்கு, இந்த கணவாய்ப்பு தவிர்த்து பிற அப்படியே கரூர், திண்டுக்கல், திருச்சி, அப்படியே திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, அரியலூர், பெரம்பலூர், கடலூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், எல்லா மாவட்டம் சொல்லிட்டு நினைக்கிறேன். இந்த காற்று பகுதி தவிர்த்து தூத்துக்குடிக்கும் வாய்ப்பு இருக்குது, விருதுநகருக்கும் வாய்ப்பு இருக்குது. எப்போது? மூன்றாம் தேதி. மூன்றாம் தேதி இறுதியில் டெல்டாவில் கனமழை பொழிவை கொடுக்கும். நள்ளிரவுக்கு பிறகு, நள்ளிரவுன்னு சொல்ல முடியாது, முன்னிரவே தான், ஒரு ஏழு எட்டு மணிக்கெல்லாம் வந்துடும் டெல்டாவுக்குள்ளே. நல்ல மழை பொழிவுங்க மூணாம் தேதி. மூணாம் தேதி டெல் பெரு மழையை எதிர்நோக்கி இருப்பவர்கள் பெரும்பாலும் அந்த காற்று பகுதி தவிர்த்து பிற பகுதியெல்லாம் மழை எதிர்பார்க்கலாம்.
டெல்டாவிற்கு உறுதியாக உண்டு. குறிப்பாக புதுக்கோட்டை, சிவகங்கை, அப்புறம் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, இதெல்லாம் கடலூர், அது கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், அப்படி திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை நள்ளிரவில் போய் நல்ல மழைப்பொழிவு, கனமழைப்பொழிவு கொடுக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம்லாம். இப்போ ரெண்டாம் தேதியை விட மூணாம் தேதி தான் தீவிரம்னு இன்றைக்கி சொல்லலை, நான் ஒரு வாரமாக சொல்லிக்கிட்டே இருக்கேன். ரெண்டாம் தேதி மழை, ரெண்டாம் தேதி விட மூணாம் தேதி தீவிரம். ஒன்றாம் தேதி நாளைக்கு லேசான ஒரு மிரட்டல் இருக்கும் ஆந்திர கர்நாடக எல்லையோரத்தில். சரி, நாலாம் தேதி எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்கோம் ஏற்கனவே. நாலாம் தேதி நல்லா புரிஞ்சுக்கிங்க, நாலாம் தேதி காலை வரைக்கும் மழைப்பொழிவு தொடங்க தொடர வாய்ப்பு இருக்குது. இந்த மூணாம் தேதி மழை இருக்குது பார்த்தீங்களா, அது நாலாம் தேதி காலை பொழுது விடிந்து கூட ஒரு ஏழு மணி வரைக்கும் கூட டெல்டா மாவட்டங்கள் வடகடலோர பகுதிகளில் தொடர வாய்ப்பு இருக்குது. நாலாம் தேதி காலை ஏழு மணி வரைக்கும் கூட சில இடங்களில் தொடர வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக பொழுது விடிந்தும் தொடர வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் நாலாம் தேதி தாமதமாக மழை நிறைவடைந்த காரணத்தினால தாமதமாக மழை தொடங்கும். புரியுதுங்களா? தொடங்கி உள் மாவட்டங்களில் இரவு தான் தொடங்கும். ஏன்னா தாமதமாக நிறைவடைஞ்சல, அதனால் வெப்பமடைவதற்கு தாமதம் ஏற்படும். அதனால் உள் மாவட்டங்கள் இரவு தான் தொடங்கும். எப்போ? கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருச்சி, மதுரை இதெல்லாம் தொடங்கும். அப்புறம் அப்படியே கடலோரம் வந்துடும். நாலாம் தேதி நாலாம் தேதி காற்று பகுதிக்கு உண்டு. நாலாம் தேதி வட உள் மாவட்டங்கள் வடகடலோரம் கனமழை காத்திருக்கு. கிருஷ்ணகிரி, தருமபுரியிலேருந்து வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள் காற்று பகுதிக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் காற்று பகுதிக்கு ஒதுக்கிட்டு தாங்க இருக்கும், கொஞ்சம் ஒதுக்குதலோடு தான் இருக்கும். ஆனால் மழை இருக்கும். டெல்டாவிற்கெல்லாம் நல்ல மழை இருக்கும். டெல்டா மட்டும் இல்லை, ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை, திண்டுக்கல், திருச்சி, கரூர் இதெல்லாமே நல்ல மழை இருக்கும். இந்த திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்துக்கும் நெகமத்துக்கும் இடைப்பட்ட பகுதி, பழனிக்கு வடக்கே கரூரோட அரவக்குறிச்சி, இந்த இடைப்பட்ட பகுதி மட்டும் கொஞ்சம் ஒதுக்குதல் இருக்கும், மழையும் இருக்கும். ஆனால் இருக்கும். ஆனால் திண்டுக்கலோட கிழக்கு பகுதிக்கு நல்ல மழை இருக்கும். அஞ்சாம் தேதியும் மழை உண்டுங்க, நல்ல மழை. அஞ்சாம் தேதியும் மழை உண்டு. ஆறாம் தேதி நம்ம ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கோம், அஞ்சாம் தேதி வரைக்கும் கனமழை இருக்குது. ஆறாம் தேதி இந்த நிகழ்வு உள்ளே போய் காற்றை திசை மாற்றி கொண்டு போயிடும். இதனால் என்னென்னா வெப்ப நீராவி நுழைதல் கொஞ்சம் தாமதமடையும். இருந்தாலும் ஒரு சில இடங்களில் மழை இருக்கும். ஏழாம் தேதி காற்று பகுதிக்கு மழை, நல்லா புரிஞ்சுக்கிங்க. ஏழாம் தேதி, எட்டாம் தேதி, ஒன்பதாம் தேதின்னு படிப்படியாக மழை எல்லா இடங்களுக்கும் இருக்கும். அளவில் குறைவாக இருந்தாலும் எட்டாம் தேதியெல்லாம் கனமழை இருக்குது காற்று பகுதிக்கு. தாராபுரம் நெகமம் இடைப்பட்ட அந்த காற்று பகுதிக்கும், கருமாபுரம், காட்டம்பட்டி, தாசநாயக்கம்பாளையத்திற்கும், பல்லடம், காங்கேயம், வெள்ளக்கோயில், பொங்கலூர் மற்றும் அப்படியே ஈரோடு மாவட்ட தெற்கு பகுதி, திருப்பூர் மாவட்ட தெற்கு பகுதி, மத்திய பகுதி, பழனி, அரவக்குறிச்சி உள்ளிட்ட கரூர், பழனி இடைப்பட்ட பகுதி, அந்த கரூர் மாவட்ட தெற்கு பகுதி, இந்த பகுதி எல்லாமே, திண்டுக்கல் மாவட்ட பகுதி, இது எல்லாமே நல்ல மழை பொழிவு ஏழாம் தேதியிலேருந்து இருக்குது. ஏழாம் தேதியிலேருந்து மழை தாங்க, நல்ல மழை காற்று பகுதிக்கு இருக்குன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். காற்று சுழற்சியும் உருவாக போகுது பன்னெண்டாம் தேதி வாக்கில், பத்தாம் தேதி வாக்கில். அதனால் மழை இருந்து கொண்டே இருக்கும், நல்ல மழை காத்திருக்கு. பன்னெண்டாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் நல் ஏழுலேருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் அந்த ஒரு வாரம் காற்று சுழற்சியோடு இந்த நல்ல மழை. பன்னெண்டாம் தேதியிலேருந்து தீவிரமடையுது. நல்லா பாருங்க, சூப்பரான மழை ஏழா எட்டாம் தேதியிலிருந்து பன்னெண்டாம் தேதி வரைக்கும் காற்று பகுதிக்கும் காற்று பகுதிக்கு இதுவரை ஒதுக்கியிருந்த அந்த இடத்துல உங்களுக்கு முழுமையான நம்பிக்கை மழை, வடகிழக்கு பருவமழை பெய்யும் என்கின்ற ஒரு நம்பிக்கை, மழை பெய்யும் என்கின்ற நம்பிக்கை தூத்துக்குடி உட்பட கயத்தார் உட்பட அதே போல் தாராபுரம் உட்பட எல்லா பகுதிக்கும் மழைனா அது ஏழாம் தேதி எட்டாம் தேதியிலிருந்து ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், அதான் சொல்லியிருக்கிறோம், ஏற்கனவே அதான் சொல்லியிருக்கிறோம். ஆனால் வரும், அதுக்கு முன்னாடி நாலாம் தேதியெல்லாம் வரும். ஆனால் ஒதுக்குதல் ஒதுக்குதல் இருக்கும். உங்களுக்கு முழுமையாக மழைன்னா எட்டாம் தேதிக்கு மேலே நம்புங்கள். அதற்கப்புறம் நல்ல மழை பொழிவு கொடுக்க இருக்கிறது. ஆகவே தொடர்ந்து வானிலை ஆய்வு கூட இணைந்திருங்கள். வானிலையிலிருந்து விவசாயம் செய்திருங்கள். ஏற்கனவே காலை அறிக்கையிலும் முழுமையாக விளக்கமாக சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. நன்றி.